இன்று காலையில் பூத்த பூவு பாருங்க, வண்டு இருக்குது பூவில். இன்னைக்கு காலையில் போட்ட கோலம் செவ்வாய்க்கிழமெல்லாம். நேற்று பூத்த நாலு மணி செடியில் இருக்கா பூவு, நேற்று பூத்தது இது. இது இன்னைக்கு பூத்த செம்பருத்தி பூவு நல்லா இருக்கா? இதுதான் எங்கள் வீட்டு முத்தத்தில் நிற்கிது, நல்லா பார்த்துக்கங்க. காலையில் எழும்ப கொஞ்சம் நேரம் ஆயிட்டுப்பா. படபடன்னு எழும்பி முத்தம் தூத்து தொளிச்சு ஒரு கோலத்தை போட்டுட்டு அப்படியே சோத்துக்கு தீப்பத்தை வச்சுட்டு குழம்பு என்ன வைக்கலான்னு பார்த்தா வீட்டில் ஒன்றும் காய்கறி இல்லை. அப்படியே எங்கள் அத்தை மலையில் போய் ஒரு முருங்கைக்காய் பறிச்சுட்டு வந்து அப்படியே ஒரு முருங்கைக்காய் குழம்பு வச்சுட்டேன். அப்படியே உருளைக்கிழங்கு இருந்து வேறு என்ன செய்ய, கூட்டுக்கு அதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில். முருங்கைக்காய் கறி ரெடி. அப்படியே ப வாங்க இந்த பக்கம் உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி. காலையிலே பயங்கர பசி. முருங்கைக்காய் குழம்பும் உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி பண்ணியாச்சு. அப்படியே சாப்பிட்ற வேண்டியதான்ப்பா. வரியலா சாப்பிட்றதுக்கு.